Episode forty nine. நம்ம வீட்ல என்ன மாமா நடக்குது? எதுக்கு எல்லாரும் வராங்க? வீட்டில் உறவினர்கள் அனைவரும் வந்து கொண்டிருப்பதால் நடப்பது என்னவென்று தெரியாமல் தன் மாமாவிடம் கேட்டாள் கனிஷ்கா. உன் யாஷிமாவுக்கு கல்யாணம் ஆக போகுது செல்லம், உங்களுக்கு அப்பா வர போறாங்க என்றான் ரிஷி. அப்படியா மாமா? நேத்தா, இன்னிக்கா, நாளைக்கா? என் அப்பா எப்ப வர போறாங்க? நாள் கணக்கு சரியாக தெரியாததால் குழந்தை அவ்வாறு கேட்க, நாளைக்கு வருவாரு செல்லம். இன்னைக்கு நாம எல்லாரும் வீட்ல இருந்து கிளம்பி இதை விட பெருசா ஒரு இடத்துக்கு போவோமா. அங்க நாளைக்கு தான் உங்க அம்மாக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவரை நீங்க அப்பான்னு கூப்பிடலாம் என்றான் ரிஷி. ஐயா ஜாலி ஜாலி என்று ரிஷியிடமிருந்து கீழே இறங்கியவள் நேராக தன் அம்மாவை பார்க்க சென்றாள் கனிஷ்கா. யாஷிகாவின் அறையில் மீனாம்பிகையும் அனுஷாவும் அவளிடம் பேசிக் கொண்டிருக்க உள்ளே ஓடி வந்த கனிஷ்காவோ, யாஷிமா, நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எனக்கு அப்பா கிடைச்சிடுவாரே என்று சந்தோஷமாக கூறினாள். அந்த சிறு பிள்ளையின் ஏக்கத்தை யாஷிகாவோடு சேர்ந்து மீனாம்பிகையும் அனுஷாவும் பார்த்து வருத்தப்பட்டனர். அன்று காலை உணவை முடித்துக்கொண்டு அனைவரும் வீட்டிலிருந்து கல்யாண மண்டபத்திற்கு சென்றனர். மண்டபத்திற்கு வந்ததிலிருந்து, யாஷிமா சீக்கிரம் ரெடியாகுங்க யாஷிமா என்று யாஷிகாவை அவசரப்படுத்திக் கொண்டே இருந்தாள் கனிஷ்கா. ஏன் உங்க அம்மா ரெடியாகணும் என்று அனுஷா கேட்க, அம்மா ரெடியானதானே அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அப்பதானே எனக்கு அப்பா கிடைப்பாங்க, உங்களுக்கு இது கூட தெரியாதா ஆண்டி என்று பாவமாய் கூறினாள் கனிஷ்கா. அச்சோ செல்லம், உன் அம்மா இப்போ என்னதான் ரெடியானாலும் நாளைக்கு தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் சரியா? அதனால நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும் என்று அவளுக்கு எடுத்து கூறினாள் அனுஷா. மதியத்திற்கு மேல் பார்லரிலிருந்து வந்த பெண்கள் யாஷிகாவை தயார்படுத்த ஆரம்பித்திருந்தனர். அவர்கள் செய்வதையெல்லாம் ஆசையாக அந்த அறையிலிருந்தே பார்த்து கொண்டிருந்தாள் கனிஷ்கா. மற்றொரு அறையில் வீட்டு பெண்கள் அனைவரும் மாலை நடக்கவிருக்கும் ரிசப்ஷனுக்காக தயாராகிக் கொண்டிருந்தனர். வீட்டு ஆண்கள் அனைவரும் வரும் கெஸ்டுகளை எல்லாம் வரவேற்பதற்காக வாசலிலும் மணமேடை அருகிலும் என்று ஆங்காங்கே நின்று வரவேற்றுக் கொண்டிருந்தனர். ரிஷி மற்றும் ரக்ஷத்தின் நண்பனான நேத்ரனும் வந்தான். சிறிது நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு என்று சத்தம் கேட்க, யாஷிமா மாப்பிளனா யாரு? அவர்தான் என் அப்பாவா என்று யாஷிகாவிடம் கேட்டாள் கனிஷ்கா. பெற்றவனை தவிர வேறு ஒருவனை அவளுக்கு அப்பா என்று கூற யாஷிகாவிற்கு மனம் வரவில்லை. இங்க பாருங்க செல்லம், சும்மா பாக்குறவங்க எல்லாரையும் இவர்தான் என் அப்பாவான்னு கேட்க கூடாது, புரியுதா? உங்க அப்பா யாருன்னு அம்மாவே உங்களுக்கு சொல்லுவேன் என்று தன் மகளிடம் பரிவாக கூறினாள் யாஷிகா. அம்மாவே அவ்வாறு கூறியதால் அதன் பிறகு அப்பா பற்றிய பேச்சையே எடுக்கவில்லை கனிஷ்கா. மணமகள் வீட்டு கல்யாணம் என்பதால் மாப்பிள்ளை அழைப்பு முடிந்து அந்த மண்டபத்தின் வாசலில் மாப்பிள்ளை குடும்பத்துடன் காத்து கொண்டிருக்க, நான் போய் என் மருமகளை கூட்டிட்டு வரேன் என்று அனைவரிடமும் கூறிவிட்டு யாஷிகாவின் அறைக்கு வந்தார் ஹரிஷின் அம்மா. அங்கு யாஷிகாவை போலவே உடை, நகை, ஹேர் ஸ்டைல், மேக்கப் என்று அனைத்தையும் போட்டுக்கொண்டு யாஷிகாவின் ஜெராக்ஸ் காப்பி போலவே இருக்கும் கனிஷ்காவை பார்த்ததும் சற்று சந்தேகமானார் அவர்.
இந்த பொண்ணு நிஜமாவே அனாதை பொண்ணுதானா, இல்ல இவ பெத்த பொண்ணா? பார்க்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களே என்று யோசித்தார் அவர். கனிஷ்கா குண்டாக இருப்பதால் யாஷிகாவின் முக சாயல் கனிஷ்காவிற்கு இருந்தாலும் அவ்வளவு எளிதில் யாராலும் கண்டுபிடிக்க முடியாமல் போனது. ஆனால் என்று இருவரும் உடை, நகை, ஹேர்ஸ்டைல் என்று ஒரே மாதிரி தயாராகி இருந்ததால் யாஷிகாவின் மகள்தான் கனிஷ்கா என்று அவர்களை பார்த்தவுடனேயே கூறும் அளவுக்கு இருந்தனர் இருவரும். பெண் பார்க்க வந்த பொழுது, கனிஷ்கா எங்களோட பேத்தி மாதிரி, நாங்க அவளை எங்க கூடவே வச்சு பாத்துக்கிறோம் என்று கூறியவருக்கு இப்பொழுது கனிஷ்காவை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இல்லாமல் போனது. யாஷிகா வாமா, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது என்று அவர் யாஷிகாவை அழைக்க அப்பொழுது சேரில் அமர்ந்திருந்த கனிஷ்காவும் எழுந்து யாஷிகாவின் கையை பிடித்து கொண்டாள். நீ எங்க வர பாப்பா, சின்ன பசங்க எல்லாம் இப்ப வரக்கூடாது, நீ இங்கே இரு என்று கனிஷ்காவை அந்த ரூமிலேயே இருக்க சொல்லிவிட்டு யாஷிகாவை மட்டும் தன்னுடன் அழைத்து சென்றார் அவர். வாசலிலேயே மணமக்களை நிற்க வைத்து ஆரத்தி எடுத்து இருவரையும் ஒன்றாக மணமேடையில் நிறுத்தினர். ஆண்கள் அனைவரும் வந்தவர்களை ஒருபுறம் கவனித்துக் கொண்டிருக்க மீனாம்பிகையுடன் சேர்ந்து அனுஷாவும் முக்கியமான வேலைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள். இங்கு நடக்கும் முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் அவ்வப்பொழுது லைவில் தன் மொபைலின் மூலம் ரக்ஷத்திற்கு படம் போட்டு காட்டிக் கொண்டிருந்தான் நேத்ரன். மணமக்கள் இருவரும் ஒன்றாக மேடை ஏறியது, மோதிரங்களை மாற்றிக்கொண்டது என்று அனைத்தையும் ரக்ஷத்திற்கு வீடியோ காலில் காட்டியவன் இறுதியாக ஹரிஷின் நண்பர்கள் கொண்டு வந்திருந்த கேக்கை யாஷிகாவும் ஹரிஷும் ஒன்றாக சேர்ந்து கட் செய்ய இருவரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கொள்வதும், சிரிப்பே இல்லாமல் இருந்தவளை ஸ்மைல் ப்ளீஸ் என்று போட்டோகிராஃபர் கூறியதும் சிரித்த முகமாக ஹரிஷுடன் சேர்ந்து அந்த போட்டோவிற்கு போஸ் கொடுப்பது என்று அனைத்தையும் நேரடி வீடியோவாக பார்த்து கொண்டிருந்தான் ரக்ஷத். விருந்தினர்கள் அனைவரும் கிளம்பி மண்டபத்தில் உறவினர்கள் மட்டுமே இருக்க ஃபங்க்ஷன் ஆரம்பித்ததிலிருந்து கனிஷ்காவை தான் பார்க்கவில்லை என்று ஞாபகம் வந்தது ரிஷிக்கு. ஐயோ, என் கனிமா எங்க போனா? இருந்த பிஸில குழந்தைய கண்டுக்காம விட்டுட்டேனே என்று கனிஷ்காவை தேடி அலைந்தான் ரிஷி. அந்த மண்டபம் எங்கும் தேடியும் கனிஷ்கா கிடைக்காமல் போக இறுதியாக யாஷிகாவிடம் கேட்க சென்றவன், குட்டிமா, கனிமாவை எங்கேயாவது பாத்தியா என்று கேட்க, அண்ணா குழந்தை உன் கூட இருப்பான்னு தானே நான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப நீ என்கிட்ட கேக்குறியே. குழந்தை காணவில்லை என்றதும் யாஷிகாவிற்கு பயம் தொற்றிக் கொண்டது. இல்லடா, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து நானும் பிஸியா இருந்துட்டேன், நான் கனிஷ்காவை பார்க்கவே இல்லையே, லாஸ்டா அவ உன் கூட தானே ரூம்ல இருந்தா, அதுக்கப்புறம் எங்க போனா என்று கேட்டான் ரிஷி. அப்பொழுதுதான் யாஷிகாவிற்கு ஞாபகம் வந்தது. ஹரிஷின் அம்மா அவளை மட்டும் வெளியே அழைத்து வந்தபோது கனிஷ்காவை உள்ளே இருக்கும்படி கூறியது. சுற்றியிருக்கும் யாரையும் பொருட்படுத்தாமல் உடனே என் கூட வானா என்று ரிஷியை அழைத்து கொண்டு மணமகள் அறையை நோக்கி ஓடினாள் யாஷிகா. கதவு வெளிப்பக்கமாக தாழிடப்பட்டிருந்தது. அவசரமாக கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அங்கு ஏசியில் டெம்பரேச்சர் குறைவாக இருந்ததால் குளிரில் நடுங்கியபடி தூங்கிக் கொண்டிருந்தாள் கனிஷ்கா. அவளின் நடுக்கத்தை பார்த்ததுமே ஐயோ என் பொண்ணு என்று கத்திவிட்டாள் யாஷிகா. அவள் வாயை பொத்தியவன், கத்தாத குட்டிமா, இப்ப என்ன ஆயிடுச்சு, குழந்தை தூக்கிட்டு தானே இருக்கா என்று நடுங்கிக் கொண்டிருந்த கனிஷ்காவிற்கு முதலில் ஒரு போர்வையை எடுத்து போர்த்தி விட்டான் ரிஷி. இன்னும் என்னென்ன ஆகணும்? இங்க என்ன நடக்குதுன்னு இன்னும் உனக்கு புரியலையானா? இன்னைக்கு ஒரு நாள்லயே குழந்தைய தனியா விட்டுட்டு நீயும் நானும் பிஸியா இருந்திருக்கோம். யாருமே இல்லாம என் பொண்ணு மட்டும் தனியா அந்த ரூம்ல அடைஞ்சு கிடக்குறா. இப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவைதானா என்று தன் அண்ணனிடம் கேட்டாள் யாஷிகா. விடிந்தால் கல்யாணம் என்று இருக்க எங்கே தன் தங்கை கல்யாணத்தை வேண்டாம் என்று கூறிவிடுவாளோ என்று பயந்தவன், அங்க எல்லாரும் உன்னை தேடுவாங்க குட்டிமா, நீ போ, நான் கனிமா கூடவே இருந்து அவளை பாத்துக்கிறேன் என்று யாஷிகாவிடம் கூறிவிட்டு கனிஷ்காவின் கால் பக்கத்தில் செவிற்றில் சாய்ந்தபடி கண்களை மூடி அமர்ந்தான் ரிஷி. நான் ஏற்பாடு செஞ்ச இந்த கல்யாணம் சரியா? குழந்தைய அவங்க பத்திரமா பாத்துப்பாங்களா என்று முதன் முறையாக பயம் வந்தது ரிஷிக்கு. சிறிது நேரத்தில் கனிஷ்கா எழுந்துவிட அங்கு என்ன நடந்தது, அவள் எப்படி அந்த ரூமிற்குள் அடைப்பட்டாள் என்று அவளிடம் கேட்டான் ரிஷி. நான் மட்டும் தனியா இந்த ரூம்குள்ள இருந்தேனா ரொம்ப போர் அடிச்சுது, அப்படியே தூக்கமா வந்துடுச்சு, அதனால தூங்கிட்டேன். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத குழந்தை அவள் கூற, சரி வாடா சாப்பிட போலாம் என்று கனிஷ்காவை தூக்கிக் கொண்டு டைனிங் ஹாலுக்கு சென்றான் ரிஷி. அப்பொழுதுதான் ரிசப்ஷன் முடிந்து அவன் குடும்பத்தினரும் மணமக்களும் அங்கு சாப்பிட வந்திருக்க, வாப்பா ரிஷி, உன் தங்கச்சி நீ வந்தாதான் சாப்பிடுவேன்னு ஒரே அடம் பண்ணிட்டா என்று அவனையும் சாப்பிட அழைத்தார் ஆதிகேசவன். பின் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு முடிந்தனர். அன்று இரவு முழுவதும் கனிஷ்காவை தன்னுடனேயே வைத்துக் கொண்டான் ரிஷி. இரவெல்லாம் தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவளுக்கு தலைவலி வேறு உயிரை கொல்ல ரிஷியின் அறைக்கு சென்றாள் யாஷிகா. அப்பொழுதுதான் கனிஷ்காவை தோளில் போட்டு தூங்க வைத்து பெட்டில் படுக்க வைத்தவன் அங்கே யாஷிகாவை பார்த்ததும், என்ன குட்டிமா, நீ இன்னும் தூங்கலையா? டைம் ஆகுதே என்று கேட்க, எனக்கு தூக்கமே வரலனா, நான் கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கிட்டுமா என்றாள் யாஷிகா. இதுக்கு என்கிட்ட நீ பெர்மிஷன் வேற கேட்கணுமாடா, வா வந்து படுத்துக்கோ என்று ரிஷி கட்டிலில் அமர்ந்து கொள்ள அவன் மடி மீது தலை வைத்து படுத்துக்கொண்டவளின் தலையை வருடினான் ரிஷி. மெல்ல உறக்கம் அவளை தழுவ கண்களை மூடி தூங்கினாள் யாஷிகா. அடுத்த நாள் காலை அந்த கல்யாண மண்டபமே பரபரப்புடன் இருக்க வாசலில் ரக்ஷித்தை பார்த்ததும், நீ எதுக்கு இங்க வந்த? உன்னை யார் கூப்பிட்டது? ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பிடு என்று அவனை உள்ளே விடாமல் வழிமறித்தான் ரிஷி.